இன்றைக்கு நடைபெற்றிருக்கின்ற இந்த ஜனாதிபதி தேர்தலை நாங்கள் எடுத்து பார்த்தால், அனுரகுமார திசாநாயக்க NPPயினுடைய தலைவர் ஜனாதிபதியாக வந்து நியமிக்கப்பட்டிருக்கின்றார். கிட்டத்தட்ட 42 வீதமான வாக்குகளை பெற்று, அது ஒரு அறுதி பெரும்பான்மை அல்ல, அதுக்கும் குறைவான ஒரு வாக்கு வங்கியை பெற்றுத்தான் அரசியலமைப்பில் இருக்கின்ற விதிமுறையின் பிரகாரம் அவர் ஜனாதிபதியாக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். ஆனால் கடந்த தேர்தலில் வந்து 3 வீதமாக பெற்ற ஒரு அமைப்பு இந்த தேர்தலில் வந்து கிட்டத்தட்ட எத்தனையோ மடங்குக்கு மேலாக வந்து மக்களுடைய நம்பிக்கையை தெற்கில் வந்து பெற்றிருக்கிறாராக இருந்திருக்கிறாண்டா, தெற்கிலே இருக்கக்கூடிய மக்களும் வந்து ஒரு மாற்றத்துக்கு தயார் என்ற ஒரு செய்தியை வந்து காட்டியிருக்கிறார். எந்தளவு தூரத்துக்கு தெற்கிலே இருக்கிற மக்கள் ஒரு மாற்றத்துக்காக தயார்படுத்தியிருக்கிறோம், தயாராக இருக்கிறோம் என்ற ஒரு செய்தியை அனுரகுமார திசாநாயக்குக்கு வாக்களிக்கிற ஊடாக காட்டியிருக்கிறோமோ, அனுரகுமார திசாநாயக்க சரியான வகையில் விளங்கிக் கொள்ளணும். வடகிழக்கில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பெரும்பான்மையான மக்கள் தெற்கில் வந்து அவருக்கு கிடைச்ச ஆணைக்கும் விட எத்தனையோ மடங்குக்கு மேலாக தமிழ் தேசியத்தோட உறுதியாக இருக்கிறோம் என்ற செய்தியைத்தான் இந்த தேர்தலில் வந்து கொடுத்திருக்கிறோம் என்றதை விளங்கிக் கொள்ள வேணும். இந்த மாற்றம், தெற்கிலே எதிர்பார்க்கின்ற இந்த மாற்றம் உண்மையிலே நிறைவேற்றப்படுவதாக இருந்தால் இந்த இனப்பிரச்சினை தீர்க்கப்படாமல் அந்த மாற்றம் வெறும் ஒரு கனவாக மட்டும்தான் இருக்கும் என்றதிலையும் வந்து மாற்று கருத்து இருக்க முடியாது. இந்த இனப்பிரச்சனையை வந்து ஒரு போர் ஊடாக, ஒரு இனப்படுகொலை ஊடாக வந்து முடித்து வைக்கலாம் என்று நம்பியிருந்த ஒரு நிலையிலே, அதுக்கு பிறகு வந்து அந்த போர் முடிஞ்சதுக்கு பிறகு வந்து பொருளாதாரம் எல்லாத்தையும் வந்து சுமூகமாக வந்து கட்டியெழுப்பலாம் என்ற ஒரு கனவுலே இந்த இன அழிப்பை செய்ததுக்கு பிறகும் இன்றைக்கு ஸ்ரீலங்கா இந்தளவு தூரத்துக்கு வந்து முகக்குப்புறவாக விழுந்து ஒரு வங்குரோத்த நிலைமைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கிறார் என்றால், எந்தளவு தூரத்துக்கு வந்து தமிழரை அழிக்க வேணும், இல்லாட்டி தமிழரோட உரிமையை வந்து மறுக்க வேணும் என்றதுக்காக எடுத்த நடவடிக்கைகள், இராணுவ ரீதியாக பாதுகாப்புன்ற பேரில் எடுத்த நடவடிக்கைகள், அதனுடைய சுமைகள் இந்த அரசை வந்து விழுத்துறதுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து துணை நின்று இருக்கிறன்றதை வந்து நீங்கள் விளங்கிக் கொள்ளணும். அதை மாற்றி அமைக்கிறதாக இருந்தால் உண்மையிலே ஒரு முழுமையான ஒரு மாற்றம் ஒன்று ஸ்ரீலங்கா அரசு கடந்த 75 வருஷமாக தோத்து போன இந்த பாதையில் இருந்த ஒரு சரியான பாதைக்கு மாற்றி அமைக்கிறதாக இருந்தால், அனுரகுமார திசாநாயக்க தெற்கிலே இருக்கக்கூடிய தன்னுடைய மக்களுக்கு உண்மையை சொல்ல வேணும்.
தமிழர் ஒரு தனித்தேசம் என்ற ஒரு செய்தியை ஏற்றுக்கொள்ளாமல், தமிழருடைய தனித்துவமான இறமையை அங்கீகரிக்காமல், தமிழருக்குரிய சுயநிர்ணய உரிமையை ஏற்று அதுக்கு ஏற்ப தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்படுகின்ற, அதனுடைய இறமை அங்கீகரிக்கப்படுகின்ற ஒரு சமஷ்டி தீர்வை நோக்கி பயணிக்காமல் அந்த மாற்றம் முழுமை அடையாது என்ற உண்மையை சிங்கள மக்களுக்கு, தெற்கில வாழ்கிற மக்களுக்கு வந்து நேர்மையாக சொல்ல வேணும் என்று நாங்கள் பொறுப்போடு வந்து அவரிடம் வந்து கூற விரும்புகின்றோம். அந்த நேர்மையான பயணத்துக்கு, அந்த பயணத்தை மேற்கொள்ளுகின்ற பொழுது நாடை பிரிக்கிறதாக அமையாது என்ற உத்தரவாதத்தையும் வந்து அவர் எங்கள் சார்பாக வந்து கொடுக்கலாம். ஆனால் தமிழருடைய உரிமையை மறுத்து இந்த நாடு எந்த விதத்திலையும் பிரச்சனைப்படாமல் வந்து முன்னுக்கு போகலாம் என்ற கருதி அவர் செயல்பட்டால் உண்மை வந்து அதுக்கு நேர்மாறாகத்தான் நடைபெறும் என்றது வந்து 75 வருஷம் வந்து இன்றைக்கு நிரூபிக்கிறதுக்கு வந்து சாட்சியமாக இருக்கின்றது. ஆகவே இந்த சந்தர்ப்பத்தை வந்து அனுரகுமார திசாநாயக்க சரியாக விளங்கிக் கொள்ள வேணும். தெற்கிலே எந்தளவு தூரத்துக்கு ஒரு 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 மாற்றத்தை தெற்கிலே இருக்கக்கூடிய மக்கள் எதிர்பார்க்கிறோமோ, வடகிழக்கில் வந்து உரிமைகள் மறுக்கப்பட்டு ஒரு பயங்கரவாதத்துக்கு வந்து அரசு பயங்கரவாதத்துக்கு முகம் கொடுத்து கிட்டத்தட்ட 75 வருஷமாக முகம் கொடுத்து கொண்டு வந்திருக்கிற மக்கள் எத்தனையோ சவால்கள் இருக்க வந்து இன்றைக்கும் தங்களுடைய அரசியல் அபிலாஷைகள் என்ற விடயத்தில் மிக உறுதியாக இருக்கினம் அவர்களை உள்வாங்காமல், அவர்களுடைய உரிமைகளை உள்வாங்காமல் அங்கீகரிக்காமல் இந்த மாற்றம் நடைபெறாத என்ற செய்தியை சரியான வகையில விளங்கி கொண்டு இந்த ஒற்றையாட்சி முறைக்குள்ளே அவர் கடந்த காலங்களில் வந்து வலியுறுத்துகிற விடயங்கள், 2015ஆம் ஆண்டில் வந்து இந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பு இடைக்கால அறிக்கை போன்ற விடயங்கள் எல்லாத்தையும் விட்டு தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்படுகின்ற, தமிழ் தேசத்துடைய சுயநிர்ணய உரிமையை முழுமையாக ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு சமஷ்டி, ஒரு வெளிப்படையாகவே ஒரு சமஷ்டி தீர்வை நோக்கின ஒரு பாதையிலே அவர் இறங்க வேணும் என்று நாங்கள் இந்த தேர்தலுக்கு பிறகு விசேஷமாக வடகிழக்கில் வாழ் மக்களுடைய வழங்கியிருக்கின்ற அவர்களுடைய ஆணைக்கு பிறகு உரிமையோட வந்து நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். அப்படிப்பட்ட ஒரு செயல்பாட்டு அவர் நேர்மையாக முன்னெடுத்தால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அப்படி ஒரு செயற்பாட்டுக்கு வந்து ஒத்துழைக்க தயாராக இருக்கிறோம். நாங்கள் இதுக்கு முதலும் வந்து பல தடவைகள் வந்து இந்த தேர்தலுக்கு முன்பதாக நாங்கள் பகிஷ்கரிப்பு என்ற கோட்பாடை முன் வச்சிருந்தாலும் கூட இந்த வேட்பாளர்கள் சரியான வகையில் ஒரு நேர்மையான அரசியலை கொண்டு போகிறதுக்கு வந்து முன் வந்திருந்தால் வந்து நாங்கள் அந்த பகிஷ்கரிப்பை மறுபரிசீலனை செய்திருப்போம் என்ற கருத்தையும் வந்து நாங்கள் தெரிவிச்சிருந்தோம். அந்த வகையில் தான் நாங்கள் மீண்டும் சொல்லுகின்றோம், அவர் அந்த சரியான பாதையில் ஈடுபடுவதாக இருந்தால் எங்களுடைய ஒத்துழைப்பு வந்து அவருக்கு அந்த தமிழ் தேசத்துடைய அங்கீகாரம் சமஷ்டி தீர்வை கொண்டு வருவதற்கான அவருடைய செயற்பாடுகளுக்கு இருக்கு என்று கூறி இந்த தேர்தலில் மீண்டும் நம்முடைய மக்கள் தொடர்ந்தும் உறுதியாக தமிழ் தேசியத்தோடு நிற்பது, நாங்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தொடர்ந்தும் கஷ்டப்பட்டு தமிழ் தேசத்துக்கு எதிரான நடவடிக்கை அனைத்தையும் வந்து எதிர்த்து போராடுகின்ற ஒரு இயக்கமாக செயல்பட்டு கொண்டு இருக்கின்ற எமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலத்தையும் ஒரு நம்பிக்கையும் கொடுக்கிறதாக நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம்.